Thanks for watching Vaikuntam TV.
ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம். 19/03/2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி பஞ்சமி. இரவு 10:32 பின்பு சஷ்டி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் விஷாகம். மாலை 6:56 பின்பு அனுஷம். நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யம கண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை காலம் காலை 10:30 12 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரேவதி, அசுபதி. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 1, விதி எண் 4. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு ஜன வசியம் ஏற்படும். உங்களுடைய நீண்ட நாள் கனவு நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். பல் மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கு நல் மருத்துவர் என்ற சிறப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உடற்பயிற்சியை விட மன மகிழ்ச்சி மகத்தானது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சார்ந்தவங்க கலியுக வரதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ZA. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு நிர்வாக பொறுப்புகள் கிடைக்கும். வருமானத்திற்கான வழிவகைகள் உதயமாகக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய நாளில் மிகுதியாகும். பொதுவாகவே ஐடி சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு அயல்நாட்டு பயணங்கள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எந்த வயதாக இருந்தாலும் சொந்த முயற்சியை கைவிடாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சார்ந்தவங்க தாட்சாயினி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் கருநீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் YN. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு தன் நம்பிக்கை அதிகரிக்கும். குலதெய்வ கோயிலுக்கு குடும்பத்தோடு சென்று வரக்கூடிய பாக்கியங்களும் அதற்கான திட்டங்களும் செயல்பாடுகளில் உருவாகும். பூர்வீக கிராமத்தில் புதிய சொத்து வாங்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அண்ட நிழலே இல்லாதவர்களுக்கு ஆண்டவன் துணை நிற்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சார்ந்தவங்க முக்குருணி விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் செஞ்சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் NB. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு விட்டு போன உறவுகள் தட்டுப்படும். வீடு வாகன சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புதிய புதிய சேர்க்கைகள் அதிகரிக்கும். மராமத்து வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை நல்ல முறையில் நடத்தக்கூடிய வாய்ப்புகளும் வருமானங்களும் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துடித்து கொண்டே இருக்கும் இதயத்தை போல உழைத்து கொண்டே இருக்க முயற்சி செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சார்ந்தவங்க கர்ப்பக லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QC. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நிதானம் என்ற விஷயத்தை கடைபிடித்து தனம் என்ற லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். பத்திரிகை துறையில் உள்ளவர்களுக்கு பரவலாக பண வரவு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அகம்பாவம் உள்ள மனிதனுக்கு பெரும்பாவம் வந்து சேரும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சார்ந்தவங்க உலகளந்த பெருமாளை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் PD. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் விரிவடையும். எண்ணிய காரியத்தில் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். அதிகாரமான பதவி கிடைக்கக்கூடிய அன்பார்த்தமான உள்ளங்களை சந்திக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வளர்ந்து கொண்டே வரும் எதிர்ப்புகளை உணர்ந்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க குல தெய்வம், அதாவது வம்சாவளி தெய்வமாகிய குல தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QE.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் ஆதரவு பெருகும். உங்களோடு பணிபுரியக்கூடிய சக பணியாளர்கள் நட்புணர்வோடு சந்தோஷத்தோடு நட்பு கொள்ளக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கிகள், தொழில் ரீதியான வகையில் நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கிகள் வசூலாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இடைவிடாத உழைப்புக்கு தடைபடாத செல்வம் கிடைக்கும் என்பதை அறிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க இந்திர பகவானை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SG. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய நட்புகள் கிடைக்கும். பெரிய பெரிய மனுஷால சந்திக்கக்கூடிய அல்லது பால்ய வயதில் பிரிந்த பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய, அதன் மூலமாக புதிய திட்டங்களை தீட்டக்கூடிய நல் பாக்கியங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உலகத்தில் பிறந்த அனைவருக்கும் உயர்வுகள் உண்டு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சார்ந்தவங்க விபூதி விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் வெளிர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் TH. தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய யோசனைகள் வெளிப்படும். வீட்டு கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பழைய கடனை அடைக்கக்கூடிய புதிய புதிய உதவிகள் கிடைக்கக்கூடிய நல் வாய்ப்புகள் அதிகரிக்கும். மருந்து கடை சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு மாற்றங்களும் ஏற்றங்களும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மோதலே இல்லாத காதலும் இல்லை, முன்னேற்றமே இல்லாத வாழ்க்கையும் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷ ராசியை சார்ந்தவங்க அதி தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் ராமர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் UI. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்கால யோசனைகள் அதிகரிக்கும். சந்தோஷம் களை கட்டக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். ஊடகத்துறையில் உள்ளவர்களுக்கு உண்மையான நன்மைகள் கிடைக்கக்கூடிய, நாடகத்துறையில் உள்ளவர்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வரவுகள் உள்ளவனுக்குத்தான் உறவுகள் சேரும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சார்ந்தவங்க காரணீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் VJ.
கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சுபகாரியம் உறுதியாகும். அதாவது மங்களகாரகன் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால திருமண வயசுல உள்ளவர்களுக்கும் திருமண வயசை கடந்தவர்களுக்கும் மறுமணம் இல்லாத திருமணம் சுபகாரியமாக உறுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் 5 வயசாக இருந்தாலும் பிஞ்சு வயசாக இருந்தாலும் அன்பை போதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சார்ந்தவங்க சோடஷ லிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் WK. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு தொல்லைகள் விலகும். புதிய நட்புகள் மூலமாக பெரிய பெரிய சாதனைகளை செய்ய முடியும். ஏற்றுமதி அல்லது இறக்குமதி சார்ந்த தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு ஏறுமுகம் ஆரம்பிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சார்ந்தவங்க கமல விநாயக பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் XL.
Thanks for watching Vaikuntam TV.